wayanad Trip போறீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இந்த பிரீமியமான வில்லால ஸ்டே பண்ணலாம். அது எப்படின்னு சொல்ற வீடியோ சேவ் பண்ணி வச்சுட்டு ஃபுல்லா பாருங்க. ரீசெண்டா நம்ம ஹலோ மொபைல்ஸ் டீமோட வயநாடு Trip ஒன்று போயிருந்தோம். அப்போ வயநாடு மேப்பாடின்ற பிளேஸ்ல லொகேட் ஆயிருக்க இந்த ஜிமா வயநாடுன்ற பிரீமியமான வில்லால தான் நாங்க ஸ்டே பண்ணியிருந்தோம். இந்த வில்லாவை சுத்தி டீ பிளான்டேஷன், பச்சை பசேல்னு பசுமையா இருக்கும். இதுல டோட்டலா ஃபைவ் பெட்ரூம்ஸ் இருக்கு. ஒன்னு ஒன்னு யூனிக்கான ஸ்டைல்ல இருந்தது. டாப் ஃப்ளோர்ல டார்மெட்ரி இருக்கு. இதுல தேர்ட்டின் பெட்ஸ் இருக்கும். அதுவுமே பிரீமியமா இருந்தது. எங்களை மாதிரி இந்த வில்லால நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் கேங்கோட வந்து ஸ்டே பண்றீங்க அப்படின்னா ஈவினிங் டைம்ல தரமா அட்டி போறதுக்கு ஒரு சூப்பரான சிட் அவுட் இருக்கும் பால்கனியோட. ரெண்டு பெட்ரூமே பால்கனியோட இருந்தது. இந்த பால்கனில இருந்து பார்க்கும்போது அந்த டீ பிளான்டேஷனோட வியூ அவ்வளவு சூப்பரா இருந்தது. எல்லா ரூம்ஸ்லயுமே டிவி இருக்கு. வைஃபை கனெக்ஷனும் பக்காவா இருந்தது. ஒரு காமன் டைனிங் ஹால் இருக்கு. அங்கேயுமே டிவி இருக்கு. நீங்க டிவி பார்த்துட்டே சாப்பிடலாம். யூட்டென்சில்ஸோட கிச்சன் இருக்கு. உங்களுக்கு ஹோம் ஃபுட் வேணும்னாலுமே அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. இந்த வில்லாவை நடத்திட்டு வரவர் வயநாடு டிராவலர்னு நம்மள மாதிரி ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசர் தான். அவர்கிட்ட நம்ம கேட்டா வயநாடுல இருக்க நிறைய ஹிடன் ஸ்பாட்லாம் கூட்டு போறாரு. அதுவும் வேற லெவல்ல இருந்தது. இந்த ஜிமா வயநாடு வில்லால டோட்டலா முப்பது பேர் வரையும் ஸ்டே பண்ணிக்கலாம். பர் ஹெட்டுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சார்ஜ் பண்றாங்க. நீங்க கேங்கா வயநாடு போறீங்கன்னா இந்த வில்லால போய் ஸ்டே பண்ணுங்க. உங்களுக்கு ஹிடன் ஸ்பாட்டும் நிறைய சஜஸ்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு பட்ஜெட்லயும் அடங்கிடும்.